Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தீபாவளியை முன்னிட்டு சிவகாசி விலைக்கு லட்சுமி பட்டாசு கடை திறக்கப்பட்டுள்ளது. இந்த கடையில் மலிவான விலையில் பாதுகாப்பான வெடிகள் விற்பனை செய்யப்படுவதாக அதன் உரிமையாளர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை மாவட்டம் நீதிமன்றம் எதிரே அமைந்துள்ள பெல் மைதானத்தில் லட்சுமி பட்டாசு கடை திறக்கப்பட்டுள்ளது. இந்த லட்சுமி பட்டாசு கடை திறப்பு விழாவில் தொழிலதிபர் உலக பாண்டியன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குறிச்சி ஆனந்த், சி வி என் சரவணன், லட்சுமி பட்டாசு உரிமையாளர் காளிராஜ், குறிச்சி தொழிலதிபர் வீரபாண்டியன், மணிப்பாண்டியன், திருப்பதி சேகர், அருணாச்சலம் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் கிருஷ்ணாபுரம் வினோத், பாலகணேசும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். நெல்லை நீதிமன்றம் எதிரே பெல் மைதானத்தில் திறக்கப்பட்டுள்ள லட்சுமி பட்டாசு கடையில் கம்பி மத்தாப்புகள், தரச்சக்கரம், புஸ்வானம், ராக்கெட், சரவெடிகள், கயிறு வெடிகள் மற்றும் விண்ணிலே பறந்து வண்ணமயமாக வெடிக்கும் வண்ண வண்ண கலர் பட்டாசுகள் விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ளது. பத்து ரூபாய் முதல் பட்டாசுகள் இங்கே கிடைக்கும் வகையிலும் சிவகாசி விலையிலே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாநகர மற்றும் மாவட்ட மக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என லட்சுமி பட்டாசு கடை உரிமையாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் சிவகாசியிலிருந்து நேரடியாக திருநெல்வேலி மாநகரம் திருச்செந்தூர் ரோடு கோர்ட்டுக்கு எதிரே பெல் மைதானத்தில் லட்சுமி பட்டாசு கடை இந்த தீபாவளிக்கு போட்டுள்ளோம். இங்கே வந்து பசுமை பட்டாசு சம்பந்தமாக சிறப்பு அம்சமாக புது பட்டாசு வகைகளை வந்து நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். கிட்ஸு தயார் கிட்ஸுகள் கொண்டாடக்கூடிய பட்டாசுகளுமே நாங்கள் வந்து சிறப்பாக வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆகவே இந்த மாநகர மக்கள், ரூரல் திருநெல்வேலி ரூரல் மக்களும் வந்து இந்த பட்டாசை இந்த இந்த வருஷம் வாங்கி சிறப்புடன் கொண்டாடுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
மொத்த மொத்த விலைக்கு சில்லறை விற்பனை நடக்குது.
மொத்த விலை மற்றும் சில்லறை சில்லறை விற்பனைக்கும் மிக குறைந்த விலையில் தரமாக நாங்கள் வழங்குகிறோம். அனைவரும் வாங்க.
என்னென்ன வகையான பட்டாசுலாம் இருக்கு?
இங்கே வந்து பல வகையான மேஜிக் மேஜிக் பட்டாசு, ஷார்ட்ஸு, ஸ்பார்க்லரு, வித்தியாசமான ஸ்பார்க்லரு, அது போக வந்து பவுண்டன் ஐட்டங்கள், ஸ்பெஷல் சட்டி போன்ற சர்க்கரை ஐட்டங்கள்லாம் புதுசு புதுசாக நாங்கள் இந்த தீபாவளிக்கு கொண்டாந்துருக்கோம்.
வணக்கம், என் பேர் சேகர். எனக்கு வந்து களக்காடு பக்கம் மலிவூர் ஊர். நான் இந்த லட்சுமி பட்டாசுல வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக நான் பட்டாசுனா சிவகாசியில் போய் வாங்கிட்டு இருக்கேன். அவங்க தற்சமயம் இங்கே வந்து போட்டது எங்களுக்கு எல்லாமே மிக ச- சந்தோஷம். இவங்ககிட்ட இருக்க பட்டாசு எல்லாமே ரொம்ப பாதுகாப்பானது. சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளுலேருந்து பண்ண ரொம்ப பாதுகாப்பான பட்டாசு.
இதுல வந்து நம்ம சிவகாசியில போய் நம்ம கார் செலவழிச்சு வாங்க விட இங்க வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல கோர்ட்டுக்கு எதிர்த்தால நம்ம போட்டாலும் நமக்கு ரொம்ப எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. எல்லாருமே வந்து வாங்க வைக்க சிறிய குழந்தையெல்லாம் பார்த்து ப- இது பண்ண சிவகாசிக்கு வந்து நம்ம முக்கியமான ஆள் மட்டும் தான் போக முடியும், எல்லாரும் போக முடியாது. இங்க திருநெல்வேலி இவங்க போட்டனால எல்லா எல்லா மக்களுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம வந்து டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ரேட்டுமே சிவகாசி ரேட்டுக்கும் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே நல்ல லாபம், ரொம்ப பாதுகாப்பான பட்டாசும் கூட இது. ஆமா.
எல்லாம் வல்ல
சத்தமா பேசுங்க.
வரசித்தி விநாயகர் துதியோடு எல்லாம் வல்ல வல்லமை உள்ளம் கொண்ட இறைவா உன் துதி போற்றி.
ஆ.
நெல்லை தாமிரபரணியிலே தாமிரபரணி ஆற்றங்கரையிலே தொடங்கி வடக்கே வடகாசி, தெற்கே தென்காசி, நடுவிலே சிவகாசி. அந்த சிவகாசியையும் இன்று திருநெல்வேலிக்கு கொண்டு வரலாம். இது வல்லமை உள்ளம் கொண்ட இறைவனால் மட்டும் முடியும். எல்லோரும் பட்டாசு அதிபராக இருக்கலாம். இறைவா, இந்த காட்சியையும் இந்த மண்ணில் பிறந்த தாமிரபரணி மக்களுக்கு இந்த அறிமுகப்படுத்தி இந்த எளிமையா உள்ள குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் இந்த எளிமை ஏழைகளை பற்றி தெரியும். எல்லோரும் கார் இருக்கு, எல்லோரும் எல்லாம் சிவகாசியிலே வெடி வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அதே சிவகாசியை நடுவிலே சிவகாசி, வடக்கே வடகாசி, தெற்கே தென்காசி, நடுவிலே அந்த சிவகாசியை நெல்லை தாமிரபரணியிலே உணர்ந்து அமர்த்தியிருக்கிறார் இந்த லெஞ்சி லட்சுமி பட்டாசு உரிமையாளர். இது யாருக்கு நன்றி? எல்லாம் வல்ல வல்லமை உள்ளம் கொண்ட இறைவா உமக்கு நன்றி. லட்சுமி பட்டாசு எங்க போனாலும் லட்சுமி தான். கையில என்ன வேணும் லட்சுமி, பஸ்ல என்ன வேணும் லட்சுமி, சாப்பிட போனா லட்சுமி. எல்லாம் வல்ல இறைவா, இந்த லட்சுமி பட்டாசு ஒரு ஏற்றத்தாழ்வு எளிமை உள்ளவர் பத்து ரூபா பிள்ளைகளும் எப்பா எனக்கு வெடி வாங்கிட்டு வா, பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன்ப்பா. எப்பா எனக்கு வெடி வாங்கிட்டு வா, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன்ப்பா. எப்பா எனக்கு வெடி வாங்கிட்டு வா, அஞ்சு லட்சத்துக்கு வாங்கிட்டு வரேன்ப்பா. எல்லாம் யாரால முடியும்? அந்த வல்லமை உள்ள கொண்ட லட்சுமியால தான் முடியும். யாரை எதிர்பார்க்கிறோம்? பூமியில் நெல்லு உழுகிறோம், லட்சுமி தாயே எனக்கு சோறு போடும். அந்த லட்சுமியை இன்று சிவகாசியிலிருந்து வரவழைத்து இருக்கிறார். இது யாருக்கு? இந்த பறந்து விழுந்த நெல்லையப்பருக்கு நன்றி. திருச்செந்தூர் ரோட்டிலே அந்த பெல் மைதானத்திலே இந்த வெடி நீதிமன்றத்திற்கு எதிராக அந்த நீதிபதியே சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த லட்சுமி பட்டாசை இங்கே கொண்டிருக்கிறோம்.
நீதிமன்றம் எதிர்.
யாருக்கு பெருமை? வல்லமை உள்ள கொண்ட இறைவனுக்கு பெருமை. யாரால் முடியும்? என்னால் முடியுமா? முடியாது. என்கிட்ட பல கோடி இருக்கு. ஆனா லட்சுமியை வரவழைக்கு லட்சுமி சிவகாசியில வந்திருக்கிறது. அந்த சின்ன சரவடி, வாய்வெடி, பொய்வெடி எல்லா வெடியும் இங்க வந்திருக்கிறது. அத்தனையும் வந்து வாங்கி செல்லுங்கள். எளிமை உள்ளவர்கள் என்று யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாரும் மனசுலையும் ஒரு சின்ன பைய வச்சுட்டாங்க, பெரிய அளவுக்கு வாங்கிட்டு போகலாம். கார்ல போய் சிவகாசியில போய் தான் வாங்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு இந்த சிவகாசி லட்சுமிக்கு கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல எல்லா மக்களும் வந்திருக்கீங்க. அரசியல், அரசாங்கம், சொந்த பந்தங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களையும் வரவேற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல மாதவன் சார் மனசுக்கு ஏற்ப இந்த இடத்திலே மாதவன் மாதா போற்ற மாதவன் இந்த இடத்துல இடம் கொடுத்திருக்கிறார். அந்த மகாதேவன் மாதவன் பூமியிலே இன்று நாம் வெடி வைத்து நடத்தி கொண்டிருக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு யார் காரணம்? அந்த லட்சுமி காரணம். எல்லாம் வல்ல இறைவா, இந்த காட்சிகளை நீ கடைசி வரைக்கும் அமைதி காத்து எங்களை வல்லமை உள்ள கொண்டாருவா. சிவகாசியிலிருந்து மேலும் எல்லா தொழிலும் இந்த சிவகாசி போல் இங்கு வர வேண்டும், ஒரு காட்சி போக வேண்டும். கிழக்கே முட்டுனா கடல் பீச்சு ஓடுகின்றோம். சிவகாசி தான் வெடியா, காசி தான் இதா, தென்காசி தான் பட்டணமா? எனக்கு திருநெல்வேலியும் ஒரு சிவகாசி வெடி சரவடி ஆரம்பிச்சு கொண்டாந்து அருமை அண்ணன் காளிராஜ் அவர்கள் குடும்பத்தாரும் அவர்களை நம்பி வந்திருக்கின்ற வட்ட சுற்றத்தார்கள் அந்த கிருஷ்ணர் போல் வளர்ந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த மண்ணின் மைந்தன் ஐயா மாதவன் சார்பாக நம்பிக்கையாகவும் எல்லோரும் போற்றக்கூடிய அளவுக்கு எல்லோரும் வந்து வெடி வாங்கி சிறப்பா அந்தந்த வீட்டுல வெடி ராத்திரி சர வெடி ஆகணும், அப்படி தூள் கலப்பணும். வாழ்க வளமுடன். இந்த லட்சுமி பட்டாசு. ஜெய் ஸ்ரீராம். நல்லதே நடக்கும்.